பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
தாட்டில் நமக்கு எந்த வேலையும் கிடையாது. தாட்டை தேவைன்னா நீங்கள் திங்கிங்காக டெவலப் பண்ணலாம், தேவையில்லைன்னா தாட்டை தாட்டாக விட்டுருங்க. நைட்டு தூங்கும் போது தாங்க அந்த தாட்டு பண்ணுற வேலை இருக்குது பாருங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு படுப்பேன், அப்போதான் நமக்கு மோசமான தாட்டாக வரும். அவன் நம்மளை அவமானப்படுத்துனது, இவன் நம்மளை ஏமாத்துனது, நீ நாள் ஃபுல்லாக கஷ்டப்பட்டதா வரும். அது எப்படிங்க விடுறது? அங்கே தாட்டை தாட்டாக விடுங்க, நீங்கள் டெவலப் பண்ணாதீங்க. ஒரு தாட்டு வருது, படுத்துட்டோம், சூப்பரான தாட்டு வருது, நாளைக்கு இப்படி வேலை செஞ்சால் நல்லா சக்ஸஸ் பண்ணலாம். முழிச்சிட்டு இருக்கிறவங்களும் என்ன வருது அதை எழுதி வச்சிங்க, நல்ல விஷயத்தெல்லாம் எழுதி வச்சு படுக்கைக்குன்னு போட்ட போய் படுத்த விட்டு நல்ல தாட்டு வந்தாலும் சரி, மோசமான தாட்டு தாட்டாக விட்டுருங்க. நம்ம டெவலப் பண்ணா போட்டீங்கன்னா அந்த தாட்டு தான் உங்களுக்கு தாளாட்டு. எப்படி தூங்கணும்னே தெரியாது, தூங்கிடுவோம். தூக்கத்துக்கு முயற்சி பண்ணினா கூட மாட்டிக்கும். முயற்சி எங்கெல்லாம் வருதோ அங்கே அறிவு வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அறிவு முழிச்சுக்கிறவர்களும் தூக்கம் வராது. அறிவு அமைதியானாதான் தூக்கம் வரும். அப்போ நமக்கு அங்கே வேலை இல்லைன்னு கண்டுபிடிச்சிங்கன்னா தாட்டு கூட தாளாட்டா மாறிடும். நமக்கு தேவையான தாட்டு தான் உள்ள வரணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லா தாட்டும் வரும். பஸ் ஸ்டாண்டு மாதிரிங்க. உதாரணம் இதோட சொல்லி புரிய வைக்கணும்ல உங்களுக்கு. பஸ் ஸ்டாண்டு மாதிரி ஒருத்தர் கோயம்புத்தூர் இருந்து சேலம் வரதுக்கு பார்த்தாரு, பஸ் ஸ்டாண்டு போனாரு, நம்ம கேம்புக்கு வரதுக்கு தான் பார்த்தாரு. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் போயிட்டாரு, பாக்குறாரு, நான் சேலம் போகணும், இங்க பெங்களூர் பஸ் நிறுத்தி வச்சிருக்கிறானு. கேப்பமா, நான் சேலம் போகணும், இங்க பாலக்காடு போற பஸ் நிக்குது, இங்க திருச்சி போற பஸ் நிக்குது, இங்க இதுக்குள்ள என்ன வேலைன்னு கேட்பீங்களா? எல்லா பஸ்ஸும் நின்னாதான் பஸ் ஸ்டாண்டு. நீங்க எல்லா பஸ்ஸும் இருந்துட்டு போடும், சேலம் பஸ்ஸை பார்த்து நீங்க ஏறிக்கிங்க. நீங்க சேலம் பஸ் ஏறிட்டா என்ன ஆகும்? சேலம் தான் உங்களுக்கு கொண்டு வந்து விட போகுது. சேலம் பஸ் ஏறதான் வேலையை தவிர எதுக்காக கரூர் பஸ் இங்க நிக்குது, எதுக்காக பெங்களூர் பஸ் நிக்குது நம்ம கேள்வி இருக்குதா? வேணுமாங்க கேள்வி? அது பஸ் ஸ்டாண்டு, எல்லா பஸ்ஸும் இருக்கும். இது மனசு, எல்லா எண்ணமும் வரும், வந்தா வந்துட்டு போகும். நம்ம கடைசி கடைசி எல்லா ஞானியானவங்களாம் எப்படி ஆயிட்டாங்கன்னா, போராடி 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 மனசை சரி பண்ணி ஆகணும், சரி பண்ணி ஆகணும், இந்த பஸ் நிற்கக்கூடாது, இந்த பஸ் தான் நிற்கணும், இந்த எண்ணம் வரக்கூடாது, இந்த எண்ணம் தான் இருக்கணும், போராடி போராடி கடைசியா ஒரு கையேறு நிலையில, அதாவது தன்னுடைய முயற்சிகள் அனைத்தும் தோல்வி அடைந்து ஒரு கையேறு நிலையில முயற்சிகளை கைவிட்டு ஒரு சரணாகதி ஆயிட்டாங்க. என்னவோ ஆயிட்டு போட்டுன்னு விட்டப்பதான் அவங்க ஞானி ஆயிட்டாங்க. நீங்க உங்க மனசுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டீங்கன்னா மனசு உங்களுக்கு சுதந்திரம் கொடுத்து, நான் மனசோட போராடுறவர்களும் நாமளும் பிடிச்சிட்டு போராடுறோம், அது நம்மளை பிடிச்சிக்கும். விடுபடுறதுக்கு உங்களுடைய ஒவ்வொரு முயற்சியும் தான் அதனோடு இருக்கக்கூடிய பாண்ட். முயற்சியை கைவிட்ட கணம் என்ன ஆயிடுவோம்? இதுதான் லிபரேஷன். இதுக்கு பேர் தான் முக்தி. முக்தினா முக்தி அடைஞ்சிட்டார் அப்படின்னா இறந்து போயிட்டாருன்னு அர்த்தம் கிடையாதுங்க. வாழும் போதே முக்தி அடையாதுங்கிறது இதுதான். இந்த முக்திக்கு பிறகுதான் நம்ம வாழவே ஆரம்பிக்கிறோம். இந்த முக்தியோடு வாழக்கூடிய வாழ்க்கை தான் நிகழ்கால வாழ்க்கை. நிகழ்காலத்துல வாழ்றதுன்னா என்ன அர்த்தம்? உள்ள சுதந்திரமா விட்டுட்டு அறிவை கொண்டு புறத்தில் மட்டும் வாழ்வதுதான் ஒரு முழுமையான வாழ்க்கை. எண்ணத்தோடு போராடிட்டு வாழ்ற வாழ்க்கை முழுமையான வாழ்க்கை கிடையாது. அது நிழல் மாதிரி. நிழல்ல சரி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நிழலுக்கு ரூல்ஸே கிடையாதுங்க. ஒரு கோடு போட்டாச்சு, யோ இது ஏன் இல்லை, இந்த எல்லையை தாண்டி நீ காலை வச்சுனா காலை வெட்டுவேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றான். இந்த நிழலை தாண்டி என் நிழல் உழுவுது, அந்த எல்லையை தாண்டி என் நிழல் உழுவுது, நீ என்ன வேணா வெட்டிக்க, வெட்டிட்டு போ. நிழல் வெட்டினா நம்ம ஏதாவது காயம் வருமா, நம்ம ரத்தம் வருமா? நிழல் எங்க விழுந்தா என்னங்க? மனசு அதாங்க. மனசு எங்க இருந்தா என்ன, மனசு எப்படி இருந்தா என்ன? நம்ம நடந்து போறோம், இந்த இடத்துல வந்து புல்லாந்தரையும் இருக்குது, சாக்கடையும் இருக்குது. எனக்கு புல்லாந்தரை ரொம்ப பிடிச்சிருக்குது, சாக்கடை பிடிக்கல. என் நிழல் புல்லாந்தரையில விழுகிறத தான் நான் விரும்புறேன். என் நிழல் சாக்கடையில விழக்கூடாது, என் நிழல் சாக்கடையில விழுகிறத கூட நான் விரும்ப மாட்டேன் அப்படின்னு நான் போறோம். எச்சரிக்கையா போறோம், நிழலை பார்த்துட்டே போறோம். இந்த சாக்கடை வந்தா நவுந்துக்கிறோம். புல்லாந்தரையில் விழுவுதா, கரெக்ட். நிழலை கரெக்டா மெயின்டைன் பண்ணிட்டே போறோம். என்ன ஆகும்? நீங்க நிழலை மெயின்டைன் பண்ணீங்கன்னா உங்க காலை எங்க வைப்பீங்க? சாக்கடையில் வச்சு நீங்க சாக்கடையில் விழுந்துருவீங்க. நிழல் சாக்கடையில் விழுந்தா என்ன, புல்லாந்தரையில் விழுந்தா என்ன? ஏன் காலை எங்க எடுத்து வைக்கிற? நீங்க வெளியே எடுத்து வச்சீங்கன்னா நாம எவ்வளவு ஒரு மோசமான பாதையா இருந்தா கூட என்ன பண்ணலாம், ஈஸியா கடந்து போயிடலாம். நம்முடைய வாழ்க்கையில கூட பல நேரங்களில் மோசமான சூழ்நிலைகள் ஏற்படும், மோசமான சுச்சுவேஷன், மிகவும் தவிர்க்க முடியாத சுச்சுவேஷன். அங்க என்ன பண்ணணும் மட்டும் பாருங்க, என்ன செயல் பண்ணணும் மட்டும் பாருங்க. உங்க செயல் தான் நிஜம். செயலை பாருங்க, மனசை கவனிக்காதீங்க. மனசு விட்டு என்ன வேணா வந்துட்டு போட்டோம். எளிதாக அந்த சுச்சுவேஷன் நீங்க கடந்து வரலாம், சக்சஸ்ஃபுல்லா கடந்து வரலாம். அந்த இடத்தில் என் மனம் பாதிப்படையக்கூடாது, நான் எப்போதும் அமைதியாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்ன ஆவீங்க? அப்பதான் எல்லா பிரச்சனையும் சேர்ந்து உங்களை போட்டு தாக்கும். நிழல் எங்க வேணாலும் விழலாம். நம்ம கால் வைக்கிற இடம் தான் முக்கியமான. மனசுல ஒரு மோசமான என்ன வருதுன்னா அதுக்கு நீங்க பனிஷ்மெண்ட் கொடுத்துக்குவீங்களா? அதுக்கு நீங்க பொறுப்பெடுத்துக்குவீங்களா? நீங்க கனவு காண்றீங்க, கனவுல உங்க விரோதி ஒருத்தனை கொலை பண்ணிட்டீங்க, விடிஞ்சிருந்துச்சுன்னா போலீஸ் ஸ்டேஷன் போவீங்களா? நான் கொலை குற்றம் செய்து விட்டேன், போலீஸ் ஸ்டேஷன் போவீங்களா? ஏன்னா அது குற்றம் அல்ல. மனசு எப்படி வேணாலும் இருக்கலாம், செயல் தான் முக்கியம். செயல் ரீதியா நீங்க ஒருத்தனை கொலை பண்ணிட்டீங்கன்னா நீங்க போலீஸ் ஸ்டேஷன் போய் தான் ஆகணும். அப்ப செயலுக்கு தான் இம்பார்ட்டன்டே தவிர நீங்க வந்து கனவு கண்டு யாராவது பயப்படுவோமா? முழிச்சோடனே அது மறந்துட்டு அடுத்த வேலைக்கு போயிடுவோம். நீங்க தூங்கும் போது வரக்கூடிய எண்ணத்துக்கு பேர் தாங்க கனவு. விழிச்சிட்டு இருக்கும்போது வரக்கூடிய எண்ணத்துக்கு நாம நனவுன்னு சொல்றோம். கனவுக்கும் நனவுக்கும் என்னன்னா அறிவு அங்க தூங்குது, இங்க முழிச்சிட்டு இருக்குது, அவ்வளவுதான். அதை தவிர ரெண்டுமே ஒண்ணுதான். சில சித்தர்கள் பாட்டுல வரும், தூங்காமல் தூங்குவது எக்காலம்னு ஒண்ணு வரும். அது வேற ஒண்ணும் கிடையாது. முழிச்சிட்டு இருக்கும்போது கூட அறிவு மனசை டிஸ்டர்ப் பண்ணலன்னா அது தூங்காமல் தூங்குவது. இதெல்லாம் அந்த ஆன்மீக வார்த்தைகள்லாம் விட்டுருங்க. நடைமுறை வாழ்க்கையில நம்ம எப்படி பயன்படுத்தணுமோ இப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு மனசை நிர்வாகம் பண்ற எந்த வாய்ப்பும் கிடையாது, எந்த திறமையும் கிடையாது, எந்த இதுவுமே கிடையாது. அதுக்கான நம்மகிட்ட அதுக்கான உறுப்பே நம்ம கையில கையை வச்சு இந்த டம்ளர் தூக்கலாம். அது மாதிரி மனசை சரி பண்றதுக்கான எந்த ஒரு நம்மகிட்ட அவயங்களுமே கிடையாது. அது இயற்கையா இருக்கிறதுக்காக தான் இயற்கையாக படைச்சிருக்கு. எல்லாமே இருக்கும், தேவையானதை பயன்படுத்தி போறோம், தேவையில்லைன்னா பெற்ற போறோம். நமக்கு அதை சரி பண்ண வேண்டிய கடமைங்கிறது இல்லை. இதை ஒன்றை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம், நம்ம செயல் வந்து புறம் நோக்கி வந்துடும். வெளியில தான் வேலை இருக்குது, உள்ளுக்குள்ள வேலையே இல்லை. சார் நல்லா கத்துக்கிட்டேன், ஒருத்தர் சொன்னார், சார் நல்லா கத்துக்கிட்டேன் சார். அவர் வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் தான், படிச்சு முடிச்சிட்டார். ஒரு வேலைக்காக போயிட்டு அவருடைய பிரச்சனை என்னன்னா டென்ஷன், எப்போ பார்த்தாலும் டென்ஷன், படபடப்பு, அதனால கோபம், அதனால உணர்ச்சி வசப்பட்ட நிலையிலே இருக்கிறதுனால எதையுமே சரியாக செயல்பட முடியல. இந்த ஞான முகாம் அட்டன் பண்ணார், நல்ல அமைதி ஆயிடுச்சு மைண்டு, டென்ஷனே இல்லை, ஃப்ரீ ஆயிட்டார். ஒரு மாசம் ஆகுது, ஒரு இன்டர்வியூக்காக போகணும், மிக இம்பார்ட்டன்டான இன்டர்வியூ, நல்ல சேலரி கிடைக்கும், ஒரு அற்புதமான வேலை. 10 மணிக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், ஒரு 10 மணிக்கு அந்த ஆஃபீஸில் இருக்கணும். இவர் வீட்டிலேருந்து அங்கே போகிறதுக்கு 1 மணி நேரம் ஆகும். இவர் பஸ் ஸ்டாப்ல இருந்து அந்த இன்டர்வியூ நடக்க வேண்டிய இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிடும். இவர் என்ன பண்றாரு, 8:30க்கே பஸ் ஸ்டாப் போயிட்டார். பஸ்ஸை மிஸ் பண்ணக்கூடாது, அரை மணி நேரத்துக்குள்ள எந்த பஸ் வந்தாலும் ஏறிடலாம், நம்ம 9 மணிக்குள்ளார பஸ் ஏறிட்டோம்னா 10 மணிக்கு ரீச் ஆயிடலாம்னு நினச்சிட்டு 8:30க்கே போயிட்டார். போயிட்டு அங்கே நிற்கிறாரு. அவர் நேரம் பஸ்ஸே வரல. இவர் வந்து 8:30, 8:40 பஸ் வரல, 8:50 பஸ் வரல, 8:59 பஸ் வரல, 9 ஆவ டென்ஷன் ஆயிடுச்சு. டென்ஷன் படபடப்பு, என்னடா பண்ணுறதுன்னு யோசிக்கிறாரு. உள்ள திரும்பிட்டார், மனசுக்குள்ள பார்க்குறாரு, நமக்கு இந்த கேம்ப் அட்டன் பண்ணி டென்ஷன் இல்லை பயம் இல்லாமல் வந்து ஏன் முடியும் டென்ஷன் வருது, புரிஞ்சுக்கிறதுல ஏதாவது குறைபாடு இருக்குதா, நம்ம ஏதாவது தப்பாக புரிஞ்சுக்கணும், இன்னும் புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குதா, ஏன் நமக்கு டென்ஷன் ஆச்சுன்னு ஒரே டென்ஷனுக்கு எதிராக டென்ஷன், ஏன் டென்ஷன் வந்துச்சுன்னு ஒரு பயம். உடனே ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு, ஐயா எனக்கு இந்த ஒரு மாசமா ரொம்ப நல்லா இருந்தீங்க, இப்போ டென்ஷன் ஆயிடுச்சிங்க, நான் இதான் நான் புரிஞ்சுக்கணுமா, எங்கே இருக்கீங்கன்னு ஐயா கேட்குறேன். ஐயா மிக முக்கியமான இன்டர்வியூங்க, இங்கேருந்து போகிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகிடும், 8:30க்கு வந்தேன், பஸ்ஸே வரல, 9 ஆயிடுச்சு, இப்போ டென்ஷன் ஆயிடுச்சிங்க, டென்ஷன் படபடப்பாக இருக்குது அப்படிங்க. இப்போ டென்ஷன் படபடப்பும் தேவை தானே, டென்ஷன் படபடப்பு வந்தால் சரிதானே அப்படிங்கிறார் ஐயா. என்னங்க சொல்றீங்க, நீங்க ஏன் டென்ஷனை சரி பண்றீங்க, டென்ஷன் அப்படி தானே வரும், இப்போ என்ன பண்ணலாம், நீங்க டென்ஷன் வந்தால் தான் என்ன பண்ணுவோம், பஸ் வரல ஒரு டாக்ஸி பேசுவோமா, ஒரு ஆட்டோ பிடிப்போமா, ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி நண்பா எனக்கு ஒரு பைக் எடுத்துட்டு வா, நான் இன்னொரு பைக்கில் போனால் ஹாஃப் அன் ஹவரில் போயிடலாம், முக்கால் மணி நேரத்தில் போயிடலாம். அதுக்கு அந்த செயலை தூண்டுறதுக்கு எது, டென்ஷனும் படபடப்பும் வந்தால் தான் அந்த செயலை தூண்டும். உங்கள் கவனம் செயல் பக்கம் போயிட்டா செயல் சிறப்பாக நடக்கும். செயலை தூண்டிட்டு என்ன ஆகிடும், நீங்கள் ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டீங்க, ஏறி உட்காந்துட்டீங்க, ஆட்டோக்காரன் முக்கால் மணி நேரத்தில் போயிடலாம்னு சொல்லிட்டாரு, அதுக்கப்புறம் டென்ஷன் இருக்குமா, உங்களுக்கு உதவிக்கு வந்துட்டு அது போயிடும். ஆனால் எனக்கு ஏன் டென்ஷன் வந்துச்சுன்னு உள்ள பார்த்தீங்கன்னா என்ன ஆகிடும், பிரச்சனை டென்ஷன் அதிகமாகும். எங்கே பார்க்குறீங்களோ அது என்ன ஆகும், பெருகும்.
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். இப்போ இதில் எங்கே நாங்கள் சொல்கிற தியானங்கள் என்னென்னு சொன்னால், நீங்கள் தனியாக உட்காந்து ப்ராக்டிஸே பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அன்றாட வேலைகளோட வேலைகளாக அந்த தியானத்தையும் இணைச்சிக்கிடலாம். அப்படி விதமான தியானங்கள் தான் 7 வகையான தியானங்கள் பண்ணுறோம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடச்சிது. ஆனால் பொதுவாக சக்திகள் கிடைக்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த தியானத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிடணும், அது நமக்கு தேவையில்லை. இந்த ஆனந்த அனுபவங்கள் கூட ஒரு அளவோடு வச்சுக்கிட்டால் போதும். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டால் போதும். பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதை எதிர்கொள்ளும் பொழுது நீங்கள் இப்படி ஒரு தியானத்தோடு நீங்கள் அந்த எதிர்கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு கவசம் மாதிரி, உங்களை ஒரு காப்பாற்றக்கூடிய ஒரு கவசம் மாதிரி இருக்கும். உங்களை எந்த பிரச்சனையுமே உங்களை பாதிக்காது. சில தியானங்கள் நாங்கள் வடிவமைச்சிருக்கிறோம். அது யாருக்குன்னு சொல்லி சொன்னால், சில இந்த ஓசிடி ப்ராப்ளம், மனோ ரீதியான டென்ஷன் இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் அந்த தியானத்தில் ஈடுபட்டான்னு சொன்னால் அந்த ஓசிடி நோய்களும் குணமாயிரும். அதே நேரத்தில் அந்த டென்ஷன் உங்களை தாக்காத நிலையில் இதாயிரும். ப்ளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க, இந்த மாதிரி மன இறுக்கங்கள் இருக்கிறவங்க, மனோரீதியான பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாமே அந்த தியானத்தை பழகுனான்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு சமநிலைக்கு வந்துடும். இந்த இத்தனை தியானங்கள் என்னென்னு சொன்னால் நீங்கள் ரொம்ப காலம் பழகணும்னு அவசியம் இல்லை. நாங்கள் ஒரு 7 வகையான தியானத்தை சொல்கிறோம். ஒரு நாளைக்கு ஒரு தியானம். இப்படி நீங்கள் வந்து 7 நாள் 7 தியானத்தை பழகுனா போதும். ஒரு மாதம் மட்டும் பழகுனா போதும். அதுக்கு பிறகு நீங்கள் இந்த தியானத்தையே பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அந்த தியானம் உங்களோட சேர்ந்துக்கிடும், உங்கள் லைஃபோட உங்களோட சேர்ந்துக்கிடும். எந்தெந்த சூழ்நிலைக்கு எது தேவையோ அது தானாகவே வரும். நீங்களே பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அது உங்கள் சிஸ்டத்தோடு சேர்ந்துக்கிடும். அதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முறை இந்த தியானம் முகாம் அட்டன் பண்ணி இந்த 7 வகையான தியானத்தை கற்றுக்கிட்டால் போதும். பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் இது சம்மந்தமாக இது பண்ண வேண்டியதில்லை. கற்றுக்கிட்ட பிறகுமே ஒரு மாதம் மட்டும் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு தியானம் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் ஒரு மாதத்தை பொறுத்த அளவில் நீங்கள் ஒரு 5 நாள் பண்ண வேண்டிய, ஒவ்வொரு தியானத்தையும் ஒரு 5 நாள் பண்ண வேண்டியிருக்கும், அவ்வளோதான். பிறகு நீங்கள் லைஃப் லாங்காக பண்ண வேண்டியதில்லை. ஒரே ஒரு மாதம்தான். எங்கிட்ட கற்றுக்கிட்டது 3 நாள் தான். 3 நாளில் நாங்கள் 7 வகையான தியானத்தையும் கற்றுக் கொடுத்துட்றோம். அதனால் நீங்கள் ஒரு நல்ல வாய்ப்பு, நீங்கள் இந்த மாதத்துல கூட நீங்கள் அதை பதிவு பண்ணிட்டு வரலாம். ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. ஏன்னா இது வந்து நாங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் கற்றுக் கொடுக்கணுங்கிறதுனால கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.